எதுவும் நிரந்தரமில்லை. குழந்தை சப்தமிட்டு அழுதால் ஃபிரௌன் கொன்று விடுவானோ என அஞ்சினார் மூசா நபியின் தாயார். இது காலையில். ஆனால் ஃபிரௌனின் வீட்டிற்குள் சப்தமிட்டு அழுது கொண்டிருந்தார் மூசா. மூசா நபியின் பசியாற்ற பாலூட்டும் தாயை தேடிக் கொண்டிருந்தான் ஃபிரௌன். இது மாலையில். பசியினால் கதறிய குழந்தை பசியாற்றும் வழி தேடிய மலை குன்றுகளை சுற்றினார் இஸ்மாயில் நபியின் தாயார். இது காலையில். ஆனால் நீர் தேடி அலைந்த அரபு கூட்டத்திற்கே நீர் கொடுக்கும் முதலாளியாய் மாறினார் இஸ்மாயில். இது மாலையில். பொறாமையால் யூசுஃபை கிணற்றுக்குள் வீசினார் அவரின் சகோதரர்கள் ஒரு நாள் காலையில். ஆனால் அனைவரும் அவர் முன் பணிந்து நின்றனர் ஒரு நாள் மாலையில். அல்லாஹ் நம்மோடு இருந்தால் நம்மை வெல்பவர் யாரும் இல்லை. உங்களுக்கு அல்லாஹ் உதவினால் உங்களை வெல்பவர் யாரும் இல்லை. அவன் உங்களை கைவிட்டால் அதன் பிறகு உங்களுக்கு உதவுபவர் யார்? எனவே இறைய நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வையுங்கள். அல் குர்ஆன் 3:16. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.